அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய மகர ராசி அன்பர்களுக்கான வைகாசி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த வைகாசி மாத துவக்கத்துல மேஷ ராசியில புதனும் சுக்கரனும் இணைந்து மாத துவக்கத்துல சஞ்சாரம் செய்யறாங்க வரும் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு சுக்கரன் இருந்து பயிற்சியாகி ரிஷபமனையில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி அதாவது மே முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு பயிற்சியாகி ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் ஏற்கனவே ரிஷபமனையில குருவும் சூரியனும் இணைந்து சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காங்க கன்னிராசியில கேது பகவானும் கும்பராசியில சனி பகவானும் ராசியில செவ்வாயும் ராகுவும் மாத துவக்கத்துல இணைந்திருக்காங்க வரும் ஜூன் ஒன்றாம் தேதி அன்னைக்கு மீனராசியிலிருந்து பயிற்சியாகி செவ்வாய் ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார் ஆக மொத்தத்துல இந்த மாதத்துல நான்கு கிரகங்கள் ரிஷப மனையில பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்காங்க அதே மாதிரி செவ்வாயும் ஆட்சி பலம் சனி பகவானும் இந்த மாதத்துல ஆட்சி பலம் சுக்கிரனும் ஆட்சி பலம் மூன்று கிரகங்கள் ஆட்சி பலத்தோட இந்த மாதத்துல சஞ்சாரம் செய்ய இருக்காங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின் இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போதுங்கிறத தெளிவாவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பின் இருபாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மகர ராசி என்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான சனி பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் அதே மாதிரி உங்க பஞ்சம பஞ்சமஸ்தானத்துல அமர்ந்து குரு பகவான் எடுத்த காரியத்தில் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும் உங்க முயற்சிகள் பலிதமாகும் ஏன்னா முயற்சி ஸ்தானாதிபதியும் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கா தைரிய வீரியம் அதிகரிக்கும் சகோதர வகையில் அனுகூலங்கள் உண்டாகும் தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தன வருமானம் இந்த காலகட்டத்தில் பிரமாதமாகவே இருக்கும் ஆனாலுமே தனத்தை கையாளும் விதத்துல மட்டும் சற்று எச்சரிக்கையான அணுகுமுறை தேவைப்படும் குடும்பத்துல இந்த காலகட்டத்தில் நிம்மதி பிறக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்காக எதையுமே பார்த்து பார்த்து செய்வீங்க இருந்தாலுமே உங்க வாக்குல சற்று நிதானம் தேவைப்படும் பேச்சல் நிதானத்தை கடைபிடிக்கிறது உங்களுக்கு நல்லது ஏன்னா ஏழரை தனியில இப்ப உங்களுக்கு பாதசனி நடந்துட்டு இருக்கும் காரணத்தினால குடும்பஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட சற்று விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது வாக்கு சார்ந்த விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க யாருக்கும் அவசரப்பட்டு வாக்கு கொடுக்காதீங்க ஒரு சில நேரங்கள்ல கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம போகலாம் அதே மாதிரி முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்து அதிபதி பஞ்சமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் முயற்சி ஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார் உபஜயஸ்தானத்துல ராகு இருக்கிறது முயற்சிகளில் இந்த காலகட்டத்தில் வெற்றி கிடைக்கும் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வரக்கூடிய அமைப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அதே மாதிரி லாபாதிபதியான செவ்வாய் பகவான் மாத முற்பகுதியில மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல ராகு பகவானுடைய சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்கிறார் மூன்றாம் மடம் இளைய சகோதர ಸ್ಥಾನம் சகோதர காரகனான செவ்வாய் பகவான் இந்த இளைய சகோதர ಸ್ಥಾನத்துல ராகுவோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தால மாத துவக்கத்துல சகோதர உறவுகளோட சின்ன சின்ன மனக்கசப்புகள் சண்டை சச்சரவுகள் சகோதர உறவுக்கு உடળணட தோன்றவுகள் ஏற்படத் அமைப்புகள் இதையெல்லாம் உண்டாக்கி இருப்பார் ஆனா ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு லாபாதிபதியும் சுகஸ்தானாதிபதியும் சகோதர காரகனும் பூமி காரகனமான செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு சகோதர வகையில் இருந்த சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்கும் இன்னொன்னு சுகஸ்தானம் அதாவது வீடு வண்டி வாகனம் பூமி மனை இந்த மாதிரி சுகபோகத்துக்கு காரகத்துவம் வகிக்கக்கூடிய நான்காம் இடத்ததிபதி செவ்வாய் பூமி காரகனான செவ்வாய் இந்த சுகஸ்தானத்திலே ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தான் மாத இருக்கும் அசையா சொத்து வாங்கிறதுக்கு அமைப்பு நிச்சயம் இருக்கும் பத்திரப்பதிவு செய்யக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் மகர ராசி என்பர்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும் ஏன்னா சுகபோக காரகனான சுக்கர பகவானும் வரும் மே பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு பஞ்சமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால பூர்வீக வகையில ஒரு சிலருக்கு இடம் வீடு பூர்வீக சொத்து இதெல்லாம் அமைப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் பாக பிரிவினை சம்பந்தமான காலகட்டங்களில் இருந்தா கூட அதெல்லாம் சரியாகிறதுக்குண்டான அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலர் பூர்வீக இடத்துல இந்த காலக்கட்டத்துல வீடு கட்டுவீங்க ஏற்கனவே இடம் வச்சிருக்கவங்களும் புதுசா வீடு கட்டுவீங்க நிச்சயமாக அசையா சொத்துங்கிறது இடமாவோ வீடாவோ இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க வண்டி வாகன காரகன் சுக்கரன் இந்த மாதத்துல பஞ்சமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் இருக்கும் காரணத்தினால வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உங்களுக்கு கிடைக்கும் ஒரு சிலர் பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க ஏற்கனவே வண்டி வாகனங்கள் வச்சிருக்கவங்களும் புதுசாக இன்னொரு வாகனம் வாங்கறதுக்குண்டான அமைப்புகளை கொடுக்கும் விரையாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார் குரு பகவான் அப்போ குழந்தைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று அக்கறை எடுத்துக்க பாருங்க ஆனால் குழந்தைகள் வெளிநாடு செல்லக்கூடிய யோகங்களை இந்த காலகட்டம் ஏற்படுது வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ வெளி மாநிலத்துக்கோ சென்று அங்கேயே தங்கி படைக்கிறது அமைப்புகளையும் வெளிநாட்டுல வேலை கிடைக்கிறது அமைப்புகளையும் வரும் மே பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால குழந்தைகளுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் குழந்தை பாக்கியில கடந்த கால இருந்த தடங்கல்கள் அனைத்தும் நீங்கும் காரகனான குரு பகவான் இந்த குழந்தை ஸ்தானத்திலே உட்கார்ந்து மாதிகளை குழந்தை பலம் பெற்று அனுகூலங்கள் நல்ல மேன்மையை உண்டாக்கும் குழந்தைகளுடைய படிப்பு திருப்திகரமா இருக்கும் குழந்தை பிறப்பு சார்ந்த தடங்கல்கள் அகலும் குழந்தை பிறப்புங்கிறது இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும் ஆறாம் இடத்ததிபதி துணரோக சத்ருஸ்தானாதிபதியான புதன் பகவான் மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு பஞ்சமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால ஒரு சிலர் குழந்தைகள் கிட்ட இருந்து பிரிந்து வாழக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும் குழந்தைகளுடைய உடல் நலத்தில் சின்ன சின்ன உபாதைகள் வரலாம் ஆனால் பெரிய அளவில் தொந்தரவுகள் எதுவும் இருக்காது கவலைப்பட வேண்டாம் அஷ்டமாதிபதியான சூரிய பகவானும் இந்த மாதத்தில் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார் அப்போ ஆறாம் இடத்ததிபதியும் எட்டாம் இடத்ததிபதியும் இணைந்து பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால குழந்தைகளுடைய உடல் நலத்தில் இந்த மாதத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரலாம் அதுவும் குறிப்பா உடல் உஷ்ணம் சம்பந்தமான உபாதை வயிறு வலி சின்ன சின்ன காய்ச்சல் இது மாதிரியான குழந்தைகளுக்கு வரலாம் ஆனாலுமே தகுந்த மருத்துவ சிகிச்சை எடுக்கும் போது பெரிய அளவுல தொந்தரவுகள் எதுவும் இருக்காது பாக்கியாதிபதியான புதன் பகவான் மாத பிற்பகுதியில பஞ்சமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால குழந்தை பாக்கியம் உயர் பதவி கொடுக்கக்கூடிய பாக்கியம் திருமண பாக்கியம் இரண்டாம் திருமணம் செய்யறதுக்கு காத்து இந்த காலகட்டத்தில் இரண்டாம் திருமணம் அமையும் யோகம் இதெல்லாம் சிறப்பாகவே இருக்கும் கடந்த காலகட்டங்களில் எந்தெந்த பாக்கியங்களையெல்லாம் அனுபவிக்க முடியாம இருந்தீங்களோ அந்த பாக்கியங்களையெல்லாம் இப்போ அனுபவிக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும் குழந்தைகளுக்கு நல்ல வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் தெய்வ வழிபாடு நிறைய மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் காதலில் வெற்றி கிடைக்கும் கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் ஜீவ சமாதி வழிபாடு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கும் கர்ம தொழில் ஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் பாவகரில் மாத ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால் பூர்வீக வகையில் அனுகூலங்கள் இருக்கும் பதவி உயர்வு நிச்சயம் கிடைக்கும் தொழில் வகையில் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் நீங்க என்ன பிசினஸ் பண்ணாலும் சரி தொழில் வகையில் நல்ல முன்னேற்றம் எதிர்பாராத வளர்ச்சி லாபம் இதெல்லாம் கூடும் அதே மாதிரி சமுதாயத்துல உங்க மதிப்பும் மரியாதையும் கூடும் லாபாதிபதியான செவ்வாய் பகவானும் மாத பிற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால லாபங்கள் சிறப்பாக இருக்கும் மூத்த சகோதர வகையில் அனுகூலங்கள் உண்டாகும் இந்த மாதம் சிறப்பாமைய நீங்கள் செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா சனிக்கிழமை தினங்கள்ல ஆஞ்சநேயர் வழிபாடு பிள்ளையார் வழிபாடு செய்யறது மூலமா தடங்கல்கள் அகலும் நினைத்த காரியம் ஈடேறும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்